அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் தேவனுக்கு ஊழியம் செய்யும் போது ஆசீர்வாதத்தோடு கூட பிரச்சனையும் இருக்கும். நீங்கள் சரியான காரியம் செய்து அதற்கான சரியான விடை கிடைக்காவிட்டால் அது கடினமாகும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகிய மூவரும் சூளையின் நடுவே இருந்தனர். அது ஏற்கனவே சூடாக இருந்தது. அவர்கள் விழுவதற்கு முன்னாலும் அது இருந்தது. அது ஏற்கனவே மிகவும் சூடாக இருந்தது. அவர்கள் கீழ்ப்படிய மறுத்தார்கள். அவர்கள் செய்தது சரியான காரியம். வேதம் சொல்கிறது, ராஜாவானவர் அந்த சூளையை முன்பிருந்ததை விட 7 மடங்கு சூடாக்கினார் என்று. நான் சரியான காரியத்தை செய்வதாக உணர்ந்த அநேக நேரங்களில் அந்த அனுபவம் எனக்கும் ஏற்பட்டது. ஆனால் எனக்கு மட்டுமே அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக நான் நினைத்தேன். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனின் கரம் உங்கள் மீது இருப்பதாக நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் செய்வதை அவர் அறிவார். உங்களுக்கு தேவைப்படும் மாற்றத்தை கொடுக்கும் முன்பாக உங்களில் அவர் ஏதாவது கிரியை செய்வார். நம்புவீர்களோ இல்லையோ, நம் வாழ்வின் கட்டுக்களை அவிழ்க்க தேவன் சூளையை பயன்படுத்துவார். சுலபமாக இருக்கும்போது நாம் வளர மாட்டோம். உங்கள் அருமையான ஆதரவுக்கு மிக்க நன்றி. அவர்கள் சூளையில் கிடந்தார்கள். அவர்களின் கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்ட போது சூளையில் இருந்தார்கள். நான் சொல்வது கேட்கிறதா? அவர்கள் படுக்கையில் கிடந்தபடி கடலை தின்று டிவியை பார்க்கவில்லை. அவர்கள் சூளையில் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் எந்த அங்காடிக்கும் போகவில்லை. அவர்கள் சூளையில் தள்ளப்பட்டார்கள். ஒரு விஷயத்தை நான் தெரிந்து கொள்வதற்கு பல வருடங்களானது. அதாவது, நான் யாரையெல்லாம் எனது மகத்தான எதிரிகள் என்று நினைத்தேனோ அவர்கள் எல்லாம் என் சிறந்த நண்பர்களானார்கள். என் வாழ்வில் சவுல்களாக இருந்தவர்கள் பிறகு வெளியேறினார்கள். வேதத்தில் வரும் சவுல் யார் என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் அந்த செய்தியை சொல்ல இப்போது நேரமில்லை. ஆனால் நீங்கள் விரும்பும்படியாக உங்களிடம் நடந்து கொள்ளும் மக்களை தேவன் எப்போதும் உங்களோடு வைத்திருக்க மாட்டார் என்பது உறுதி. சில நேரங்களில் உங்களிடம் சரியாக நடந்து கொள்ளாத மக்களை உங்களோடு அவர் வைத்திருப்பார். அப்போது உங்களிடம் உள்ளதை நீங்கள் அறிய முடியும். ஓ தேவனே, அன்பில்லாதவர்களை அன்பு செலுத்த எனக்கு உதவி செய்யும். அழகற்றவர்கள் பக்கமாக வந்தால் உதவும். ஓ தேவனே, உம்மால் பயன்படுத்தப்பட விரும்புகிறேன். அழிந்து போகிற ஒரு இடத்தில் என்னை அனுப்பும். இப்போது உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க அங்கே நீங்கள் ஒருவர் தான் கிறிஸ்தவராக இருக்கிறீர்கள். இப்போது தேவன் உங்களை இந்த இக்கட்டிலிருந்து விடுவிக்க வேண்டுவீர்கள். நீங்கள் ஒருவர் மட்டும்தான் கிறிஸ்தவர். ஆமென் என்று கேட்பதை மாத்திரம் நீங்கள் பற்றிக் கொள்வீர்களானால், பரிசுத்தமான தேவன் தலையிடும் பொழுது உங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் பெரிதாக இருக்காது.
இந்த கருத்தரங்கு முடிந்த ஒரு சோர்வாக வீட்டுக்கு திரும்பி செல்ல எந்த காரணமும் இருக்காது. ஒரு தனி நபர் கூட சோர்வோடு வீட்டுக்கு செல்ல போவது இல்லை. அதாவது விரல் நுனியளவு சோர்வும் இருக்காது. ஏனென்றால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது யார் விரோதமாக நின்றாலும் அது பெரிய காரியம் அல்ல. அதாவது உண்மையில் அது ஒரு பொருட்டாக இருக்காது. நாம் மனிதர்களை பார்ப்பதை விட்டுவிட்டு நம் கண்களை தேவன் மீது பதித்தவர்களாக, நல்ல மனப்பான்மையுடையவர்களாக கூற வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை மட்டுமே நான் செய்வேன் ஆண்டவரே, நான் நல்ல மனப்பான்மையோடு இருப்பேன், நீர் எனக்கு உதவினால் நான் மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கப் போகிறேன் என்று. மேலும் மற்ற அனைத்தையும் நீர் பொறுப்படுத்திக் கொண்டு பார்த்துக் கொள்வீர், அதற்கு எவ்வளவு காலம் செல்லுமோ அது உம்மை பொறுத்தது என்று சொல்லுங்கள். அப்படி இல்லாமல் அடுத்த வாரத்திற்குள்ளாக தேவனே இந்த சூழ்நிலையை மாற்றாவிட்டால் ரட்சிக்கப்பட்டவர்களாக இனி என்னால் வாழ முடியுமா என்று தெரியவில்லை என்று சொல்லாதீர்கள். ஓ, தேவன் நம்முடைய பிரச்சனைகளை குறித்து நாம் முறுமுறுத்து முணங்கிக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் அலுப்போடும் இருப்பதை கேட்டு உண்மையில் சோர்ந்து போய்விடுவார். நான் அக்னி சூளையில் இல்லாததற்காக தேவனுக்கு நன்றி. ஆமென். நாம் அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் நாம் அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு காரியம் நம்முடைய எல்லா கவலைகள் மற்றும் கரிசனைகள் மற்றும் பாரங்கள், மேலும் இவற்றை குறித்து கவலையை உண்டாக்கும் அனைத்து யோசனைகளும். ஏனென்றால் அந்த பிரச்சனைக்கு பதில் இதுதான் என்ற யோசனையோடு நாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? கடுமையாக எடுத்துட வேண்டாம். ஆனால் நம் சொந்த வாழ்க்கையை நடத்தும் அளவுக்கு நீங்களும் நானும் அறிவுள்ளவர்கள் அல்ல. நம் சொந்த வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான அறிவு நமக்கு இல்லை. மேலும் அதை நாம் உணர்ந்து கொள்ளும் வகையில் முகம் குப்புற விழுந்து கொண்டேதான் இருப்போம். 1 பேதுரு அதிகாரம் 5 வசனம் 5 நடுப்பகுதியில் பார்ப்போம் என்றால் அங்கே கூறப்படுவது என்னவென்றால், நம்முடைய சுய முயற்சியினால் எல்லாவற்றையும் செய்ய முயற்சிக்கும் வரை தேவனே நமக்கு எதிரடியாக நமக்கு விரோதமாக இருப்பார். நம் சொந்த திட்டத்தோடு தேவனிடம் செல்ல அவர் அதை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதில் நமக்கு எந்த நன்மையும் இருக்காது. அவர் விரும்புவது நாம் அவரிடம் சென்று அவரை நோக்கி, தேவனே இதோ இருக்கிறேன், என் வாழ்வில் நீர் விரும்புவதை செய்யும் என்று கூற வேண்டும். திட்டமிடுவதில் நாம் சிறந்தவர் அல்ல. இருப்பினும் அந்த திட்டத்தை தேவன் வெற்றியடைய செய்யுமாறு அவரிடம் வேண்டிக் கொள்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஜெபித்து தேவனே திட்டமிட விட்டுக் கொடுக்க வேண்டும். ஆமென். நாம் வருகிற வழியில் ஒரு அலுவலக கட்டிடம் இருக்கிறது. இப்போது அது உணவருந்தும் இடம். முன்பு அது வேறு விதமான ஹோட்டலாக இருந்தது. அது உணவகமாக மாறுவதற்கு முன் அது ஒரு அலுவலகமாக இருந்தது. அங்குதான் நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். மேலும் நான் அங்கு வேலை செய்து கொண்டிருந்த போதுதான் சில கட்டிடங்களை தாண்டி வேலை செய்து கொண்டிருந்த தேவை சந்தித்தேன். அப்போது வீட்டுக்கு செல்வதற்கான வாகன வசதி இல்லாமல் இருந்தேன். அவரோ என் பெற்றோர்களுக்கு சொந்தமான 2 வீட்டில் ஒன்றில் குடியிருக்கும் நபரோடு வேலை செய்து வந்தார். அவர்கள் வந்து தெருவின் மூலையில் என்னை அவர்களோடு ஏற்றுக்கொண்டு வீட்டில் இறக்கி விடுவார். அப்படியாகத்தான் தேவ் அறிமுகமானார். மேலும் நான் அதற்கு பிறகு தேவ பொறியாளராக இருந்ததின் நிமித்தம் அந்த கட்டிடத்திற்கு தேவையான அனைத்து வெப்பம் மற்றும் குளிர்சாதன அறைகளின் பணிகளை செய்திட்டார். அதுவே தற்போது ஆடம்ஸ் மார்க் ஹோட்டலாக உள்ளது. ஆகவே இந்த தெருவின் மூலையை பற்றியதான வரலாற்றை கூறினேன். சில வாரங்கள் தள்ளி சில கட்டிடங்கள் தள்ளி இருக்கிறது. ஆனால் என்னை வைக்க வைக்கும் காரியம் என்னவென்றால், நான் அந்த அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது நான் என்ன செய்வேன் என்பதை அறியாதவளாக இருந்தேன். ஒன்றும் தெரியாது. நான் முற்றிலும் கசப்புணர்வோடு வேதனையோடு எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அதாவது நான் சபைக்கு செல்வேன், நான் கிறிஸ்தவளாக இருந்தேன். ஆனால் அர்ப்பணிப்பு என்பதன் அர்த்தத்தை அறியாதவளாக இருந்தேன். ஒன்றையும் அறியாமல் இருந்தேன். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நாம் விரும்புகிற அனைத்தையும் நமக்கு கொடுக்கும்படியாக தேவன் நம்மை இந்த பூமியில் வைக்கவில்லை. நம்மில் ஒரு நிலை மாற்றத்தை ஏற்றிடும் நிலையை அடைந்தவர்களாக நின்று, தேவனே நீர் என்ன விரும்புகிறீர், நீர் விரும்புவது என்ன, என் வாழ்வை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு நான் குட் பை சொல்கிறேன். Good bye, good bye. மேலும் நீர் நான் என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை செய்கிறேன் என்றிட வேண்டும். இப்போதே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று விரும்புகிறீரோ அனைத்தையும் தேவன் கொடுத்தால் நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியாது. அது உங்களுக்கு சந்தோஷம் அளிக்காது என்று என்னால் சொல்ல முடியும். நீங்கள் உங்கள் வாழ்விற்கான தேவனுடைய சித்தத்தின் மத்தியில் வாழ்வதே உங்களுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுத்திடும். மேலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்பும் போது தேவனே இதோ இருக்கிறேன், இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதால் நீங்கள் நினைப்பதை அந்த நாளில் செய்யும்படி தேவன் உங்களை அனுமதிக்காமல் இருப்பார் என்று அர்த்தமல்ல. ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், தேவன் இல்லாமல் எதுவும் உங்களை சந்தோஷப்படுத்தாது. இங்கு கூறப்படுவது, ஏற்ற நேரம் வரும் வரை அவருடைய பலத்த கரத்திற்குள் தாழ்மையாய் காத்திருங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். உங்கள் கவலைகளை அவர் மீது வைத்திடுங்கள். உங்களை வேதனைப்படுத்துகிற அனைத்தையும் அர்ப்பணித்திடுவதாக நீங்கள் ஏன் இப்போதே தீர்மானிக்க கூடாது? நான் திருமணம் செய்திருக்கும் இந்த மனிதனை நீர் மாற்றாவிட்டால் நிச்சயம் இது செயலற்றதாக இருக்கும். என்னால் இதற்கு மேல் முடியாது. உங்களால் முடியாதுதான். நீங்கள் செய்யும்படி தேவன் அனுமதித்தது அதுவாக இருந்தால் அதனை செய்து முடிப்பதற்கு அவர் கிருபையும் சந்தோஷத்தையும் அளிப்பார். உங்களால் முடியும். ஆனால் உங்கள் மனநிலை சரியாக இருக்க வேண்டும். உங்கள் சந்தோஷமானது தேவனில் இருக்கிறதே தவிர சூழ்நிலைகளின் அடிப்படையில் இல்லை. <laughs> பரவசமடைந்த அந்த பெண்ணுக்காக தேவனுக்கு நன்றி. எங்கே இருக்கிறோம்? நான் வந்து உங்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். Okay, thank you. இப்போது ஏசாயா 27:5 பார்க்கலாம். இந்த வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். இல்லாவிட்டால் ஒருவேளை அனைத்து இஸ்ரவேலர்களும் முழுவதுமாக கொளுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் மாற்று வழி உண்டு. அவர்கள் என் பலத்தை பற்றி கொண்டு முழுவதுமாய் என் பாதுகாப்பிற்கு கீழாக ஒப்பு கொடுக்கட்டும். என்னோடு அவர்கள் ஒப்புரவாகட்டும். ஆம், என்னோட அவன் ஒப்புரவாகட்டும். இங்கு அவர் ஒரு வழியை கூறுகிறார். இந்த உலகில் உள்ள வேதனைகளுக்கு தப்பிட ஒரே வழி தேவனிடத்தில் வந்து நம்மை முழுவதுமாய் அர்ப்பணம் செய்வதுதான். நான் உறுதியாக இதை கூற முடியும், ஏனென்றால் பல வருடங்களாக நானும் இதைத்தான் செய்தேன். என் முழு இருதயத்தோடும் நான் விசுவாசிக்கிறேன். சரியான கூட்டத்துக்கு தேவையான சரியான செய்தியை தேவன் எனக்கு கொடுத்து வருகிறார். உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை நேசிக்கிறேன், நேசிக்கிறேன், அன்பு கூறுகிறேன், அன்பு கூறுகிறேன். ஆனால் இன்றைக்கு சில முரட்டாட்டம் உள்ளவர்களும் இங்கிருக்கிறார்கள். அதாவது சில நபர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். அவர்கள் அன்பை நீங்கள் விரும்புகிறவற்றையே நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். <laughs> நாம் முற்றிலும் அர்ப்பணம் செய்யும் நேரம் வந்துவிட்டது. தேவனே, நீர் விரும்புவதையே நான் பெற்றிட விரும்புகிறேன். அந்த பைக்குள் எப்படிப்பட்ட காரியம் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நீர் விரும்புவதை எனக்கு தாரும் என்று சொல்லுங்கள். நீர் விரும்புவதை எனக்கு கொடுத்தால் போதும். என் புதிய புத்தகமானது சிறந்த விற்பனையாகும் புத்தக பட்டியலில் இருப்பதை கண்டபோது நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நேற்றைக்கு இருந்த சந்தோஷத்தோடு இருக்கிறேன். அதன் செய்திகள் வழக்கமாக வியாழன் அன்று வெளிவரும். வியாழக்கிழமை கடந்து விட்டால் என்னுடைய வெளியீட்டாளர்களிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை. இது நினைத்தது போல் வரவில்லையோ என்றிருந்தேன். அப்படி இருந்தாலும் நான் இன்னமும் தேவனுக்கு நன்றி சொன்னேன். <laughs> இது உமது புத்தகம், நீர் செய்ய விரும்புவதை செய்யும். அடுத்த நாள் அழைப்பு வந்தது. ஒருவேளை அந்த நாளின் தாமதம் என்னை பரீட்சிப்பதற்காக கூட இருந்திருக்கலாம். என் மனப்பான்மைக்கான பரீட்சை. நீங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்ளாத போது உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்றால், நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாட்டீர்கள். இதை மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளாத போது உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாவிட்டால், நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெற்றுக்கொண்டாலும் நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சி அடைய மாட்டீர்கள். ஓ, சிறிது நேரம் மகிழ்ந்திருப்பீர்கள். ஆம், கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுவீர்கள். நீங்கள் ஓ அதோடு அவ்வளவுதான். என்ன, வாரத்தில் 2 நாட்கள், 2 வாரங்கள், அதன் பிறகு திடீரென்று சொல்வீர்கள், என்னை சந்தோஷமா வைக்கிற சில விஷயத்தை நான் பெறணும், என்னை சந்தோஷப்படுத்துகிற அந்த சில விஷயத்தை நான் பெறணும். எனக்கு நினைவிருக்கிறது, நான் கூட்டங்களை நடத்த ஆரம்பித்த போது என் போதகராக இருந்த அந்த மனிதர் டிக் ஷெல்டன், உங்களுக்கு இதை நினைவிருக்கிறதா என்று தெரியவில்லை, நீங்கள் எனக்கு இதை சொன்னது இன்னும் நினைவிருக்கிறது. உண்மையில் மகிழ்ச்சியற்ற நிலையில் இருந்தேன். ஏனென்றால் நான் எல்லா இடங்களிலும் நடத்திய சிறு கூட்டங்கள் அது மிகவும் சிறியதாகவே, மிக சிறியதாக, உண்மையில் சிறியதாக இருந்தது. 9 நபர்கள், 20 மக்கள், 30 நபர்கள். மேலும் எனக்கோ பெரிய தரிசனம் இருந்தது. மேலும் பெரிய எண்ணங்களுடன் இருப்பவர்களுக்கு சிறிய பிரதிபலிப்பை தந்தால் விரும்ப மாட்டார்கள். என்னோடு தானே இருக்கீங்க?
ஒரு நாள் எனக்கு அவர் சொன்னது ஞாபகம் இருக்கிறது. ஜாய்ஸ், உன்னுடைய கூட்டங்களில் 500 பேர் வரும்போது நீ அவை 1000ஆக மாற விரும்புவாய். 1000 பேர் வரும்போது அவை 1500ஆக மாற வேண்டும் என்று விரும்புவாய். பின்பு 1500 பேர் வருவார்கள், அப்போது நீ 2000ஆக வேண்டும் என்று நினைப்பாய். தேவ் சமீபத்தில் என்னிடம் கேட்டார், இந்த கூட்டத்துக்கு எத்தனை பேர் பதிவு செய்திருக்கிறார்கள் தெரியுமா? உண்மையில் எனக்கு அது தெரியாது. எண்ணும் பழக்கத்தை நான் விட்டுவிட வேண்டியிருந்தது. இங்கு யாரெல்லாம் இருக்கிறார்களோ இருக்கட்டும், நான் சந்தோஷத்தோடு இருந்து அதையே அவர்களுக்கு பிரசங்கிப்பேன். அது 10,000 இருந்தாலும் நான் மாறுவதில்லை, 15,000 ஆனாலும் நான் மாறுவதில்லை, அது 20,000 ஆனாலும் நான் மாறுவதில்லை. இல்லாவிட்டால் என்னுடைய சந்தோஷம் அந்த எண்ணிக்கையில் அடங்கி இருக்கும். புரிகிறதா? எத்தனை புத்தகங்கள் விற்பனை செய்கிறீர்கள்? உங்கள் கூட்டத்துக்கு எத்தனை பேர் வராங்க? எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க? எத்தனை பேர்? எண்ணிக்கை என்ன? எவ்வளவு பேர்? ஓ, இதை கேட்டு கேட்டு மிக சோர்ந்து விட்டேன். இனியும் என்னால் தாங்க முடியாது. பிரசங்கியார்கள் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து அதற்கு விலையிடுகிறீர்கள். அது சுமார் 5000 பேர் வந்திருப்பார்கள் என்று உறுதியாக சொல்கிறேன். அதாவது அப்படிப்பட்ட சபைகளுக்கு நான் அழைக்கப்படுகிறேன். ஆமாம், 5000 பேர் உட்காரலாம், ஆனால் 10 கார் நிறுத்தும் அளவு ரூம் தான் இருக்கிறது. ஆக நான் இந்த சபைக்கு வரப்போகிறேன் என்பதை விளம்பரப்படுத்திடுவேன். டிவியில் அதை பார்த்து மக்கள் அங்கு வருவார்கள். அவர்களுடைய கார்களை நிறுத்துவதற்கு அங்கு இடமில்லாமல் கோபத்தோடு இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் கணக்கிடுவதை விட்டுவிடுங்கள். என்னிடம் இல்லாத பணத்தை எண்ணி பார்த்தே என்னுடைய சந்தோஷத்தை நான் இழந்திருக்கிறேன். பில்கள் வரும்போது நான் என் செக் புக்கை எடுத்து வைத்துக் கொள்வேன், என்னுடைய கால்குலேட்டரையும் எடுத்துக்கொள்வேன். ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு பார்த்து பைத்தியம் பிடித்தவள் போல் சோர்ந்து போய் மிக அழுத்தத்திற்கு உட்பட்டவள் போல் காணப்படுவேன். தேவ் அடுத்த அறையில் பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருப்பார். அதை பார்த்தால் வேதனை இன்னும் அதிகமாகும். சிறிது நேரம் ஓய்வெடுப்பேன். மீண்டும் அவை அனைத்தையும் வெளியில் எடுத்து வைத்து முன்பு செய்தது போன்றே செய்வேன். எல்லாவற்றையும் கணக்கிட்டு பார்ப்பது உங்களை வேதனைக்குள்ளாக்கும். எவ்வளவு நேரம் நான் ஜெபித்தேன், வேதத்தில் எத்தனை அதிகாரங்களை நான் வாசித்தேன், எத்தனை, எவ்வளவு நேரம் நீங்கள் ஜெபிக்கிறீர்கள்? ஓ, உங்களைப் போல நான் நீண்ட நேரம் ஜெபிப்பதில்லை, உங்களைப் போல ஆவிக்குரியவராக நான் இருப்பதில்லை. ஒரு வருடத்தில் வேதம் முழுவதையும் வாசித்து விடுகிறீர்களா? இன்னும் சில புத்தகங்களை என்னால் எடுக்க முடியாது. ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டு சுமார் 30 வருடங்களாகிறது. <laughs> எல்லாவற்றையும் கணக்கிடுவதை விட்டுவிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். நான் என்ன பேசுகிறேன் என்று யாருக்காவது புரிகிறதா? ஆமாம், உலகிலேயே பெரியதான 3 சபைகள் எனக்கு இருக்கிறது. உன்னிடம் இருப்பது என்னவென்று உனக்கு தெரியாது. காரியங்கள் எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற நமது எண்ணங்கள் அனைத்தையும் நாம் அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் நாம் அர்ப்பணிக்க வேண்டிய மற்றொரு காரியம், நாளை நாம் பார்க்க இருப்பதை கூறுவதற்கு முன் இதை சொல்வது அவசியமாகும். நீங்கள் உங்களை நச்சரித்திடும் அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமாகும்.
நீங்கள் தொடையுடன் ஒப்புரவாக வேண்டிய நேரம். ஆண்கள் மன்னிக்கவும், நீங்கள் இதனை சகித்துக் கொள்ளத்தான் வேண்டும். இன்றைக்கு பெண்கள் நமது தொடையுடன் ஒப்புரவாக போகிறோம். உங்களால் இயன்றதை செய்யுங்கள். உடற்பயிற்சி செய்து அவற்றை அகற்றுங்கள். உங்களால் இயன்ற இறுக்கமான ஆடையை அணிந்து பாருங்கள். மேலும் மீதமுள்ள பாகத்தோடு ஒப்புரவாக்கிக் கொள்ளுங்கள். ஏவாள் எப்படி இருந்திருப்பாள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், அவள் குச்சி போல இருந்திருக்க மாட்டாள். அவளுடைய எலும்புகளின் மீது சிறிது சதை இருந்திருக்கும். ஆமென். என்னுடைய குரலோடு சமாதானமாக இருக்கிறேன். மக்கள் எப்போதும் சிரிப்பார்கள். 2 வாரத்திற்கு முன் ஒருவரை தொலைபேசியில் அழைத்தேன். நான் சொன்னேன், இல்லை இல்லை, இது மிஸ்டர் மேயர் இல்லை, இது மிஸ்ஸஸ் மேயர். மேலும் அந்த கதைகளை சொல்ல நமக்கு நேரமில்லை. ஆனால் உங்களிடத்தில் உங்களுக்கு பிடிக்காத காரியத்தோடு நீங்கள் ஒப்புரவாக வேண்டியது அவசியம். உங்களோடு நீங்கள் ஒப்புரவாகுங்கள். உங்களை நீங்கள் மாற்ற இயலாது, தேவனால் கூடும். உங்களை நீங்கள் சரி செய்ய முடியாது, தேவனால் முடியும். உங்களுடைய வாழ்வில் செய்யப்பட வேண்டிய அனைத்தையும் தேவனால் செய்ய முடியும். நாம் சுயத்தை சார்ந்த அனைத்திற்கும் குட் பை சொல்ல வேண்டும். நாம் மிக துரிதமாக லூக்கா 14 பார்க்கலாம். லூக்கா 14:31. அன்றியும் ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோடு யுத்தம் செய்கிற போது தன்மேல் 20,000 சேவகரோடு வருகிற அவனை தான் எதிர்க்க கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ? இங்குதான் இந்த சம்பவத்தின் கருப்பொருள் இருக்கிறது. அப்படி ஒரு நிலை உங்களுக்கு வரும்போது சிலவற்றை நினைவில் கொண்டு உங்களை பார்த்து கேட்க வேண்டும். இந்த யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு தேவையானது என்னிடம் இருக்கிறதா? இல்லை. <laughs> போதுமான அளவு இல்லை, போதுமான பலன் இல்லை, எப்படி என்று தெரியாது, இல்லை, அது உதவாது. வசனம் 32, கூடாதென்று அவன் கண்டால் மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும் போதே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானத்துக்கானவைகளை கேட்டுக்கொள்வானே. அப்படியே உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவைகளை வெறுத்து அர்ப்பணித்து புறக்கணித்து நிராகரித்து விட்டு கொடுத்து அவற்றுக்கு குட் பை சொல்லாவிட்டால் எனக்கு சீஷராக இருக்க மாட்டான். Good bye, good bye. சுய முயற்சிக்கு குட் பை, சுய நம்பிக்கைக்கு குட் பை, சுய விருப்பத்திற்கு குட் பை, சுயத்தை மையப்படுத்துவதற்கு குட் பை, சுயநலமாக இருப்பதற்கு good bye, good bye, good bye. இந்த கருத்தரங்கை விட்டு நீங்கள் செல்லும் போது, இன்றைக்கு இந்த கட்டிடத்தை விட்டு செல்லும் போது நீங்கள் உங்கள் பழைய சுயத்தை இங்கே விட்டு விட்டு செல்ல விரும்புகிறேன். மேலும் நீங்கள் கதவருகே சென்று சொல்லுங்கள், குட் பை.
பழைய மனப்பான்மையை விட்டுவிட்டு புதிய மனப்பான்மையை பெற்றவர்களாக செல்லுங்கள். பழைய சோகத்தை, கசப்பை நீங்கள் ஒரு நாளில் 25 முறை மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த கதைகளை விட்டு விடுங்கள். சுய பிரதாபத்தை மற்றவர்களை குற்றப்படுத்தும் தன்மையை விட்டு விடுங்கள். அதை விட்டுவிட்டு சொல்லுங்கள், குட் பை, அங்கு சென்றேன், இதை முடித்தேன், இனி வேறு எதையாவது செய்ய வேண்டும். மேலும் நாம் நம்மில் சரியில்லாதிருப்பவற்றை சரி செய்ய முயற்சிக்கிறோம். ஆனால் வேதம் கூறுகிறது, தேவன் ஒரு நோக்கத்தோடு பலவந்தமாகவே இந்த பூமியில் ஒன்றுக்கும் உதவாததும் மதிப்பற்றதுமாய் இருப்பவைகளை தெரிந்து கொள்கிறார். இப்போது பார்க்கலாம். 1 கொரிந்தியர் அதிகாரம் 1. என்னுடைய பானைகளை இங்கே கொண்டு வருகிறீர்களா ப்ளீஸ்? 1 கொரிந்தியர் 1 நாம் 27ஆம் வசனத்திலிருந்து பார்க்கலாம். தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் மத்தியமானவைகளை பலவந்தமாக தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், ஒருவர் மிகவும் அதிகமாக உயர்ந்த கல்வி நிலையோடு 1 அல்லது 4 பட்டங்களை வைத்திருக்கும் மதவெறி பிடித்தவர், எல்லா விதமான வேதாகம கருத்தரங்குகளுக்கும் அனைத்து வேதாகம பள்ளிகளுக்கும் எவ்விடத்திற்கும் சென்றவர். நீங்கள் யோசித்து பாருங்கள், அப்படிப்பட்டவர்கள் என்னை பார்க்கும்போது <laughs> எவ்வளவு எரிச்சல் அடைவார்கள். டிவி மூலம் உலகத்தின் 3ல் 1 பகுதிக்கு பார்க்கிறார்களே. அதாவது உண்மையில் நீங்கள் அவ்வளவு இறங்கி வந்து யோசிப்பது அது வேடிக்கையாகவே இருக்கிறது. உண்மையில் அது வேடிக்கையானது. அதாவது உலகத்தின் தரத்திற்கு நான் சுத்தமாக படிப்பறிவே இல்லாதவள். ஆனால் தேவனுடைய நிலைகள் வித்தியாசமானவைகள். தேவனுடைய நிலைகள் வித்தியாசமானவைகள். வேதம் நம்மை மண்பாண்டங்கள் என்கிறது. <laughs> தேவன் எப்பொழுதும் அறிவற்ற மக்களையே பயன்படுத்த விரும்புகிறார். தனது மகிமையை அவர்கள் மேல் செலுத்தவே அவர் விரும்புகின்றார். எல்லோருக்கும் அல்ல. ஒன்று மட்டும் சொல்வேன், உடைந்த பானையே தேவன் பயன்படுத்துவார். நான் ஒரு பானையை வாங்க சென்றால் இந்த அறையில் இருக்கும் யாராவது ஒருவர், நீங்கள் பானை வாங்கும்படி செல்லுகிறீர்கள், யார் இப்படிப்பட்ட கீறல்களோடு இருப்பதை வாங்கும்படி தேர்ந்தெடுப்பீர்கள்? இதை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல விரும்ப மாட்டீர்கள். கடையில் இதை வைத்திருப்பவரை கூட நீங்கள் பைத்தியக்காரன் என்று நினைக்க வாய்ப்பிருக்கிறது. இல்லை, நாம் முழுவதும் பூசப்பட்டிருக்கும் தளதளவென்று பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் பானையையே வாங்கி செல்வோம்.
ஆனால் தேவன் தாம் பலமுள்ளவர் என்பதை நம் மூலம் வெளிப்படுத்த விரும்புகிறார். விளக்குகளை கொண்டு வாருங்கள், என்ன நடக்கிறது என்று காட்டுகிறேன். இதை பாருங்கள். இந்த இரண்டு பானைக்குள்ளும் விளக்கு இருக்கிறது. ஒரு நிமிடம். இப்போது இதில் நாம் அனைவரும் விரும்பும் முழுமையான பானை. விளக்கை ஏற்றினால் உங்களால் அதை பார்க்க முடியாது. இதில் உள்ள அதே விளக்கு தான் இதிலும் இருக்கிறது. ஆனால் உங்களால் இதை பார்க்க முடியும். எப்படி இருந்தாலும் விளக்கை ஏற்றும் போது கீறல் கொண்ட பானையின் மாற்றத்தை பாருங்கள். இது பார்க்க அழகாக இருக்கிறது. நான் கீறல் விழுந்த பானையாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ நான் பித்து பிடித்த சந்தோஷமான கீறல் உள்ள பானை. என்னுடைய கீறல்களால் நான் கவலைப்படுவதில்லை. என்னுடைய கீறல்கள் நிமித்தம் நான் சோர்ந்து போவதில்லை. என் கீறல்கள் சரி செய்யப்படாமல் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் உண்மையில் கீறல்களுடைய சந்தோஷமான பானையாக இருப்பேன். ஆமென். நீண்ட காலமாக எனக்கு இருக்கும் ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதோடு நான் சௌகரியமாக இருப்பதாக நினைக்கின்றேன். நான் மிக சாமர்த்தியமாக இருப்பது போன்ற உணர்வுடையவளாக இருக்கிறேன். என் வாயானது எப்போதும் என்னை சில பிரச்சனைகளுக்குள்ளும் சிக்க வைக்கும். இருந்தாலும் உடனே மனம் திரும்புவேன். ஓ தேவனே, என்னை போல துரிதமாக மனம் திரும்புகிறவர் ஒருவரும் இல்லை. அதாவது அந்த தவறு நிகழ்ந்து கொண்டிருக்கையிலேயே மனம் திரும்புவேன். நீங்கள் பூரணமான பாத்திரமாக இல்லாததால் உங்கள் மீது நீங்கள் வெறுப்புடன் இருப்பதை விட்டுவிட தீர்மானிக்க கூடாதா? தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும் நோக்கத்தில் தான் உலகத்தில் பைத்தியமானவர்களையும் பலவீனமானவர்களையும் தெரிந்து கொள்கிறார். இந்த உலகம் குப்பையாக நினைப்பவைகளையே தேவன் பயன்படுத்துவார். ஒன்று நான் செய்ய நினைத்தேன், ஆனால் நேரமில்லை. ஆனாலும் நான் ஒரு குப்பை கூடையை வாங்கி வந்து இந்த நாட்களில் ஒரு முறை பிரசங்கிப்பேன். நான் நிச்சயம் அப்படி செய்து என்னுடைய செய்தியை பிரசங்கித்திருவேன். ஏனென்றால் உலகம் என்னை அதற்குள் போட்டு வைத்தது, அந்த குப்பை கூடையில். ஆனால் தேவன், கவனியுங்கள், ஆனால் தேவன், ஆனால் தேவன். பக்கத்தில் இருப்பவரை குத்தி சொல்லுங்கள், கீறல் உள்ள கிழட்டு பானையே தேவனை துதி. ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வில் எது நடந்தாலும் சரி, நம் வாழ்விற்கான மகத்தான திட்டங்களை தேவன் வைத்திருப்பார். அதை நாம் கற்பனை செய்ய முடியாது. எனவே நமது வாழ்விலும் நமது பிரச்சனைகளிலும் தேவனின் புனிதம் இருப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வாரமெல்லாம் நமது தொடர்புகளை மீட்பது பற்றிய விசேஷமான செய்தியை கேட்டோம். உள்ளபடியே வரும் புதனன்று அந்த பகுதியில் உங்கள் நண்பர்களுக்காகவும் பங்காளர்களுக்காகவும் எங்கள் ஊழியம் முழுவதும் ஜெபிக்க உள்ளோம். ஒரு உண்மை, உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாவிட்டால் நீங்கள் தனிமையானவர். உங்களிடம் தவறான தொடர்புகள் இருந்தால் நீங்கள் வருந்தக்கூடியவர். நமக்கு தொடர்புகள் மிக அவசியம். ஆனால் அவற்றில் நாம் உறுதி செய்ய வேண்டிய விஷயம் அது சரியா, ஆரோக்கியமா, நல்ல தொடர்புகளா, சமநிலையான தொடர்புகளா என்று.
நீங்களும் அப்படியே நினைக்க வேண்டும். இந்த ஒரு போதனை ஒரு உன்னதமான போதனையாகும். நீங்கள் சரியாக இருப்பதற்கு அது உதவும். எனவே இந்த ஆதாரத்தின் பலனை பெறுங்கள். பிற மக்களோடு உள்ள தொடர்பை எப்படி வளர்ப்பது என்பதை அறிய முற்படுங்கள். உங்களுக்கு அதிக ஓய்வு உள்ளது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.